வணக்கம். சனி பகவான் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த பெயர்ச்சியின் மூலம் சனி பகவான் எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பலன்களை வழங்க இருக்கிறார் என்பதனை விரிவாக காணலாம். மேஷம். சனி பகவான் உங்கள் பதினோராம் வீட்டில் லாபஸ்தானத்தில் நுழைவதால் தொழில் மற்றும் பணியில் முன்னேற்றம் காணலாம். பணவரவு அதிகரிக்கும், புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம், கவனமாக இருக்கவும். ரிஷபம். சனி பகவான் உங்கள் பத்தாம் வீட்டில் காரியஸ்தானத்தில் நுழைவதால் தொழிலில் புதிய பொறுப்புகள் ஏற்படலாம். பதவி உயர்வு கிடைக்கலாம். குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை இருக்கும். மிதுனம். சனி பகவான் உங்கள் ஒன்பதாம் வீட்டில் பாக்கியஸ்தானத்தில் நுழைவதால் அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். உயர்கல்வி, வெளிநாட்டு பயணங்கள் சாதகமாக இருக்கும். திருமணம் கைகூடும். ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். கடகம். சனி பகவான் உங்கள் எட்டாம் வீட்டில் எட்டாம் மத்தில் நுழைவதால் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. முன்னெச்சரிக்கையுடன் செயல்படுவது முக்கியம். ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கலாம். சிம்மம். சனி பகவான் உங்கள் ஏழாம் வீட்டில் கலத்திரஸ்தானத்தில் நுழைவதால் திருமண வாழ்க்கையில் சவால்கள் ஏற்படலாம். உறவுகளில் பொறுமை மற்றும் புரிதல் அவசியம். வணிகத்தில் புதிய கூட்டாளர்களை சேர்க்கும் போது கவனம் தேவை. கன்னி. சனி பகவான் உங்கள் ஆறாம் வீட்டில் ருண ரோக ரிப்புஸ்தானத்தில் நுழைவதால் எதிரிகளை வெல்லலாம். ஆரோக்கியம் மேம்படும். பணியில் முன்னேற்றம் காணலாம். துலாம். சனி பகவான் உங்கள் ஐந்தாம் வீட்டில் புத்திரஸ்தானத்தில் நுழைவதால் குழந்தைகளின் கல்வி மற்றும் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் காணலாம். பணியில் சவால்கள் இருக்கலாம், ஆனால் கடின உழைப்பால் வெற்றி பெறலாம். விருச்சிகம். சனி பகவான் உங்கள் நான்காம் வீட்டில் சுகஸ்தானத்தில் நுழைவதால் வீட்டில் அமைதி மற்றும் மகிழ்ச்சி அதிகரிக்கும். சொத்து வாங்கும் வாய்ப்புகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் சிறு பிரச்சனைகள் இருக்கலாம், கவனமாக இருக்கவும். தனுசு. சனி பகவான் உங்கள் மூன்றாம் வீட்டில் சகோதரஸ்தானத்தில் நுழைவதால் சகோதரர்களுடன் உறவு மேம்படும். பயணங்கள் சாதகமாக இருக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி காணலாம். மகரம். சனி பகவான் உங்கள் இரண்டாம் வீட்டில் தன ஸ்தானத்தில் நுழைவதால் பணவரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். சொத்து சேர்க்கை சாத்தியம். கும்பம். சனி பகவான் உங்கள் ஒன்றாம் வீட்டில் லக்னத்தில் நுழைவதால் தனிப்பட்ட வளர்ச்சி, ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் காணலாம். புதிய முயற்சிகளில் வெற்றி பெறலாம். மீனம். சனி பகவான் உங்கள் பன்னிரண்டாம் வீட்டில் வியயஸ்தானத்தில் நுழைவதால் செலவுகள் அதிகரிக்கலாம். ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கலாம். பயணங்களில் முன்னேற்றம் காணலாம். பரிகாரங்கள்: சனிக்கிழமைகளில் அனுமனுக்கு வழிபாடு செய்யவும். எள்ளு, எண்ணெய் போன்றவற்றை தானமாக வழங்கவும். சனிப்பெருமாளை வழிபடவும். இந்த பரிகாரங்கள் சனிப்பெயர்ச்சியின் நேர்மறை பலன்களை அதிகரிக்க உதவும். நன்றி.